அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏராளமான துஆக்களை நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். இந்த துஆக்களின் மூலம் நாம் அல்லாஹுவை நெருங்க முடியும், அல்லாஹுவை அடைய முடியும். ஒரு மனிதன் பேணுதலாக அவ்வப்போது ஓத வேண்டிய துஆக்களை ஓதுவானேயானால் நிச்சயமாக அந்த மனிதன் அல்லாஹின் இறைநேசனாக அவன் மரணிக்குவான் என்பதாக நம்முடைய உலமாக்கள் சொல்கிறார்கள். எனவே துஆக்களுடைய அந்த பேணுதல், அந்த அமலை வாழ்க்கையில் கொண்டு வரணும். ஆடை அணியும் பொழுது, சாப்பிடும் பொழுது, சாப்பிட்ட பிறகு வீடுக்கு போகும் பொழுது, வீட்டை விட்டு வெளியே வரும் பொழுது, இது போன்று எவ்வளோ துஆக்கள் இருக்குது. எல்லா துஆக்களையும் அவ்வப்போது பேணுதலாக ஓதும்போது அல்லாஹினுடைய சிந்தனை நம்முடைய கல்வியிலே குடிக்கொள்ளும். ஆக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இம்மையினுடைய நலவுகளுக்கும் சரி, மறுமையினுடைய நலவுகளை உள்ளடக்கிய ஒரு ஜாமி மானி ஆன ஒரு துஆ, அனைத்து கருத்துக்களையும் நலவுகளையும் உள்ளடக்கிய ஒரு துஆ. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்கராவிலே இந்த துஆவை சொல்லித் தருகிறான். இரநூறு இரநூத்தி ஒன்றாவது ஆயத்து. பொதுவாக இந்த துஆவை நாம் பார்க்கும் பொழுது அதிகமாக நபி அவர்கள் கேட்டதாகவும் ஹதீஸ்களில் வருகிறது. நம்ம எல்லோருக்கும் மனப்பாடமான ஒரு துவா, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரதி ஹசனா வகினா அதாபன்னார். இது சாதாரணமாக நம்ம ஓதிட்டு போகிறோம். நம்முடைய துவாக்களுடைய கடைசி துவாவாக ஆக்கி வச்சுருக்கோம். ரப்பனா ஆத்தினான்னு ஓதிட்டாலே துவா முடிய போகுது அப்படின்னு அர்த்தம் என்பதாக நம்ம விளங்கி வச்சுருக்கோம். இதனுடைய அர்த்தம் இருக்குதே சாதாரணதல்ல. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா, யா அல்லாஹ் எங்களுக்கு உலகிலும் நீ நலவுகளை கொடு. ஹசனத்துன் அப்படி என்றால் நலவு, வஃபில் ஆஹிரதி ஹசனா மறுமையிலும் எங்களுக்கு நீ நலவை கொடு. அப்போ ரெண்டுலேயுமே நலவு. நலவுனா என்ன? உலகத்தை சார்ந்த நலவுனா என்ன? யா அல்லாஹ் எங்களுக்கு ரிசுக்கை கொடு. அந்த ரிசுக் ஹலாலானதாக இருக்கணும். உடல் ஆரோக்கியம், போதுமான ரிசுக்கு, போதுமென்ற மனம், நிம்மதியான வாழ்க்கை, நல்ல மனைவி, பிள்ளைகள், இவைகள் எல்லாம் இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய ஹசனத்துன் நலவுகள்.
மறுமைக்கான நலவு என்பது சொர்க்கம், அல்லாஹுடைய பொருத்தம், நபியின் ஷஃபாஅத், கபரிலே கேள்வி கணக்கு இலகுவாக்கப்படுதல், இவைகளெல்லாம் மறுமையிலே நமக்கு கிடைக்கக்கூடிய ஹசனா. அப்போ உலகத்தை மட்டுமே நோக்கமாக வச்சு உலகத்தை மட்டுமே நோக்கமாக வச்சு அல்லாஹிடத்தில் கேட்குதல் இருக்கே, இதற்கு எந்த ஒன்றும் எந்த ஒரு நன்மையும் எதுவுமே கிடைக்காது. இதுக்கு முன்னாடி உள்ள ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபமினன் நாசிம்ம யகூலு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா வமா லஹு ஃபில் ஆஹிரத்தி மின் ஹலாக். எல்லாம் எங்களுக்கு உலகத்தில் அதை கொடு, இதை கொடு, இதை கொடு, அதை கொடுன்னு கேட்பாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்டாலும் ஃபமா லஹு ஃபில் ஆஹிரத்தி மின் ஹலாக், மறுமையில் அவங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. உலகத்தை மட்டும் டார்கெட்டு வச்சு நம்ம பெரிய ஆளாகணும், செல்வமுடையவர்களாக இருக்குன்னு அப்படிங்கிற அந்த எண்ணத்திலேயே ஒருத்தர் உலகத்தை மட்டுமே கேட்டுட்டு இருக்கான்னா இது தப்பு. இவருக்கு மறுமையில் ஒன்றுமே கிடைக்காது. அப்போ உலகத்தையே கேட்கக்கூடாதா? உலகத்தில் நிம்மதியாக வாழணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்லபடியாக இருக்கணும், யார்கிட்டையும் கடன் வாங்கக்கூடாது, உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், இது கேட்கவே கூடாதா? தாராளமாக கேட்கலாம், தப்பு கிடையாது. அதுதான் அல்லாஹ் சொல்லித்தரான், ஃபித் துன்யா ஹசனா. ரிசுக்கை கொடு, ரிசுக்கை கொடுன்னு கேட்கக்கூடாது. எல்லாருக்குமே அல்லாஹ் ரிசுக்கை தரான். ஒரு அல்லாவை ஏற்காத மக்களுக்கும் அல்லாஹ் ரிசுக்கை கொடுக்குறான், அல்லாஹை ஏற்ற மக்களுக்கும் அல்லாஹ் ரிசுக்கை தரான். என்ன கேட்க நல்ல இடத்துல? ஹலாலான ரிசுக்கை கொடுயா அல்லாஹ், ஹராமை விட்டு எங்களை பாதுகாத்துறியா அல்லாஹ், ஹராமான வழியிலே எங்களுக்கு வரக்கூடிய உணவுகள் ரிசுக்குகளை விட்டு தூரமாக்கிறியா அல்லாஹ். ஃபித் துன்யா ஹசனா, இந்த உலகத்தில் நாங்கள் வாழும் காலமெல்லாம் ஹலாலானவைகளை உண்பக்கூடியவர்களாக, உடுத்தக்கூடியவர்களாக, அனுபவிக்கக்கூடியவர்களாக ஆக்கிடு. அதுதான் வித்தியாசம். உலகத்தில் கேட்கணும், ஆஃபியத்தை கேட்கணும். ஏன் ஆஃபியத்து? எதற்கு உடல் ஆரோக்கியம்? நல்லபடியாக இருந்து நல்ல உலகத்தில் சுகமோகமாக வாழணும் என்பதற்கு அல்ல, உன்னை வணங்க வேண்டும், உனக்கு அடிப்பணிந்து வாழ வேண்டும், ஐங்கால தொழுகைகளை பேணுதலாக தொழ வேண்டும், குர்ஆனை ஓத வேண்டும், திக்ர் செய்ய வேண்டும். இவைகளுக்கெல்லாம் உடல் ஆரோக்கியம் தேவை. எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துக்குரிய அல்லாஹ், எங்கள் மனைவி பிள்ளைகளுக்காக நல்ல முறையில் நாங்கள் சம்பாதிக்கணும், அது எங்களுக்கு ஹலாலாக்கிறியா அல்லாஹ், அப்படியாக கேட்கணும். இந்த முறையில் கேட்கக்கூடியவங்களுக்கு இம்மையிலும் புரோஜனம், வஃபில் ஆஹிரத்தி ஹசனா, மறுமையிலும் புரோஜனம். வாக்கினா அதாபன்னார், இந்த துஆவினுடைய கடைசி வார்த்தை, நரகத்தை விட்டும் எங்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். அற்புதமான ஜாமியமானி ஆன கருத்துக்கள் உள்ளடக்கிய இம்மை மறுமையின் நலவுகளை உள்ளடக்கிய ஒரு துவா தான் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். இந்த துஆவை உங்களுடைய துஆக்களில் அதிகமாக சேர்த்து கொள்ளுங்கள். இந்த துஆ கண்டிப்பாக நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக ஆகும். அப்படி ஆகிவிட்டால் பெரிய பாக்கியசாலிகள் நாம். இந்த உலகிலும் நிம்மதியானவர்களாக மறுமையிலும் நிம்மதியானவர்களாக நாம் இருப்போம். அதனால் நம்ம சொல்லக்கூடிய அமல்களை வெறுமன உலகத்தை மட்டும் தயவுசெய்து அதை டார்கெட்டாக எண்ணி அமல் செய்ய வேணாம். மறுமையை நோக்கி பயணிப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். உலகம் தற்காலிகமானது, நிரந்தரமானது அல்ல. அந்த தற்காலிக உலகத்தில் நல்லபடியாக வாழ்வதற்கு பொருளாதாரம் தேவை. அதை ஹலாலான முறையில் நாம் ஈட்டுவோமேயானால் அது நமக்கு லாபமாக, அது நமக்கு நன்மையாக, மறுமையிலே பலன் தரக்கூடியதாக ஆகிவிடும். எனவே மீண்டும் சொல்கிறோம், இந்த துஆவை ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தும் வகினா அதாபன்னார். எப்போ கையை தூக்குனாலும் இந்த துவாவை ஓதாமல் நம்ம இந்த துவாவை முடிக்கக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற நல்ல பல துஆக்களை பொருள் விளங்கி மன ஓர்மையோடு அல்லாஹ்விடம் கேட்டு அதை பெற்ற நல்ல மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.